ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. மெக்சிகோவில் 347 கிலோமீட்டர் நீளம் இருக்கிற உலகிலேயே மிகப்பெரிய நீர்வழி குகையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது சம்பந்தமான செய்தியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. அதாவது மெக்சிகோவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் கிழக்கு கடற்கரையில் உள்ள துலிம் விடுதிக்கு அருகில் தான் இந்த புதிய நீர்வழி குகையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த குகை மாயன் இன மக்கள் பயன்படுத்தியது என அவங்க சொல்கிறாங்க. இதன் மூலம் 15ஆம் நூற்றாண்டுக்கு முற்பகுதியில் வாழ்ந்த மக்களுடைய பாரம்பரியம், வழிபாட்டு தலங்கள் எல்லாமே கண்டறியப்பட்டிருக்காங்க. அதே சமயத்தில் கிரான் அக்குபெரா மாயாங்கிற ஒரு ஆராய்ச்சியின் ஒரு பகுதியாகத்தான் இந்த குகை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சக் அக்டன் என்ற ஒரு அமைப்பு தான் இந்த குகையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மிகவும் ஆச்சரியமான கண்டுபிடிப்பு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.